Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப லைவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். ஸோ வரக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 6ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசியுடைய 24வது நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ இந்த ஒரு வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இந்த வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. ஸோ அமாவாசைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். அட் the same time இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் சக்தி அதிகமாக இருக்கும். நம்மள நிறைய பேருக்கு இந்த பிரபஞ்சத்தில் சக்தி அதிகமாக இருக்கிறது தெரியாததுனால அமாவாசைங்கிறத நம்ம சாதாரண நாளாக விட்டுறோம். ஆனால் இனி அந்த மாதிரி விடக்கூடாது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசையிலையும் வேண்டக்கூடிய வரம் கிடைக்க நாம் அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டிய பூஜை முறைகளை தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சுக்கிட்டு அந்த பூஜைகளை செய்து பயன்பெறணும். ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை வைகாசி மாதத்தில் வியாழக்கிழமை வந்திருக்கக்கூடிய குருவார அமாவாசை. இந்த அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல் அமாவாசை என்று சொல்லலாம். இந்த அமாவாசையில் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் முன்னோர் வழிபாடுகள் செய்துட்டு அதுக்கப்புறம் வேண்டிய வரம் கிடைக்க அமாவாசையில் செய்ய வேண்டிய இந்த பூஜையை நாம் செய்யணும். இது என்ன பூஜை, இதை எப்படி செய்யணும், இதை நாளை நாள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வேண்டிய வரம் கிடைக்க அமாவாசை பூஜையை மறக்காமல் நாளை நாள் செய்திடுங்க. இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நாளை நாள் இந்த பூஜை வந்து செய்திடுங்க. வாங்க இப்போ பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிற அந்த வழிமுறையை வந்து பார்க்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியம். தெளிவாக வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய அடிப்படை தேவைகள் என்பது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனைவருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயந்தான். அதாவது நல்ல முறையில் வாழணும், உடல் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. படிக்கின்ற பிள்ளைகளுக்கு படிப்பு என்பது அடிப்படை தேவையாக இருக்கும். வேலைக்கு செல்ல நினைப்பவர்களுக்கு நல்ல வேலையாக அடிப்படையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல சம்பளத்தோடு வேலை என்பது அடிப்படை தேவையாக இருக்கும். திருமண வயது அடைந்தவர்களுக்கு நல்ல வரன், திருமணம் ஆனவர்களுக்கு நல்ல குழந்தை பிறப்பது, இப்படி ஒவ்வொருவருக்கும் அடிப்படையான தேவை இருந்துக்கிட்டே இருக்கும். தேவை மட்டும் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் பல அடிப்படை தேவைகள் நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டே இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய அனைத்து விதமான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆற்றல் மிகுந்த தெய்வமாக அஷ்டலக்ஷ்மிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திகழ்கிறாங்க.
வீரம், தைரியம், சந்தானம், தானம், தானியம் என்று அனைத்திற்கும் அதிபதியாக திகழக்கூடிய அஷ்டலட்சுமிகளை அமாவாசை தினத்தில் இந்த முறையில் பூஜை செய்ய வேண்டும் என்று ஆன்மீக ரீதியாக ஒரு சிறப்பு பரிகாரமானது சொல்லப்பட்டிருக்கு. அந்த சிறப்பு பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அமாவாசையில் நாளை நாள் அஷ்டலட்சுமிகளை வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய அடிப்படை தேவைகள் அனைத்துமே வந்து பூர்த்தியாகும். சரி வாங்க, அமாவாசையில் அஷ்டலட்சுமிகளை வழிபாடு செய்யக்கூடிய முறையை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமாவாசை தினத்தன்று அஷ்டலட்சுமிகளோடு சேர்ந்து குபேரரையும் நாம் பூஜை செய்யும் பொழுது நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் விரைவிலே பூர்த்தி அடைய என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. அமாவாசை தினங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுக்கு உரிய தினமாக இருந்தாலும் இது போல பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாகவும் இருக்குது. அமாவாசை தினமான நாளை ஒரு நாள் காலையில் எந்திரிச்சு முன்னோர்கள் வழிபாட்டை ஃபஸ்ட்டு நாம் செய்யணும். அதுக்கப்புறம் தான் இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையை அமாவாசை தினமான நாளை நாள் மாலை 6 மணிக்கு மேலே செய்ய வேண்டும். மாலை நேரத்தில் வாசலை தெளித்து அழகான கோலம் போட்டுக்கொள்ளணும். உங்கள் வாசல் எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் சரி, வாசல் தெளித்து கோலம் போட்டுக்கொள்ளணும். வீட்டு பூஜையில் ஒரு மரப்பலகையை வைத்து அதற்கு மேலே பச்சரிசி மாவினால் கோலம் போடணும். அதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து கொள்ளணும். அந்த மனையில் லக்ஷ்மி குபேரருடைய படம் இருந்ததுன்னா படத்தை சுத்தம் செய்து அதுக்கும் சந்தன குங்குமம் வைத்து மலர்களால் அலங்கரித்து கொள்ளணும். இல்லைனா சிலை இருந்ததுனாலும் அதுக்கும் அந்த மாதிரி வைத்து அலங்காரம் பண்ணிடணும். அடுத்ததாக நமக்கு இந்த பூஜைக்கு தேவைப்படக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு பொருளாக திகழ்வது வில்வக்காய்ங்க. நல்ல வில்வக்காயாக பார்த்து வாங்கி அதை மஞ்சள் கலந்த நீரில் சுத்தம் செய்து அதற்கும் சந்தன குங்குமம் வைத்து ஒரு சிறிய தாம்பலத்தில் வைத்து லக்ஷ்மி குபேரர் படத்திற்கு முன்பாக வைத்து விட வேண்டும். இந்த பூஜைக்கு அடுத்ததாக வில்வ இலை, துளசி இலை, மல்லிப்பூ, ரோஜாப்பூ என்று இந்த மாதிரியெல்லாம் நிறைய தேவைப்படும். இதெல்லாம் அர்ச்சனை செய்வதற்கு ஏற்றவாறு உதிரி பூக்கள் இதெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. இதோடு பச்சரிசியில் மஞ்சளை கலந்து அச்சதையும் தயார் செய்து வைத்து கொள்ளுங்க. அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்யும் பொழுது உபயோகப்படுத்துவதற்காக 108 1 ரூபாய் நாணயங்களையும் எடுத்து வைத்து கொள்ளுங்க. முதல்ல மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து 2 மலர்களை அர்ச்சித்து வைத்து இந்த பூஜையை நல்லபடியாக நடைபெற வேண்டும் என்று ஃபஸ்ட்டு மனதார வேண்டிக் கொள்ளுங்க. பிறகு குபேரருக்கு உதிரி பூக்களால் 108 போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கு 1 ரூபாய் நாணயம், வில்வ இலை, மலர்லாம் சேர்த்து 108 போற்றிகளை கூறி அர்ச்சனை வந்து செய்ய வேண்டும்.
அர்ச்சனை செய்யக்கூடிய மலர்கள் வில்வக்காயில் படும்படி அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய்வேத்தியமாக வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைத்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை வந்து 108 முறை சொன்னதுக்கு பின்னாடி நிறைவு செய்து விட வேண்டும். மறுநாள் இப்போ வியாழக்கிழமை இதை செய்கிறீங்கன்னா அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து விட்டு பூஜையில் முதல் நாள் செய்த அர்ச்சனை மலர்கள் அனைத்தையும் தனியாக எடுத்து வைத்துவிட்டு புதிதாக மலர்கள் வைத்து விளக்கேற்றி கற்பூர தீப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். பூஜையில் வைத்த வில்வக்காயோடு அர்ச்சனை செய்த வில்வ இலைகளை சேர்த்து மஞ்சள் நிற துணியில் மூட்டையாக கட்டி பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைத்து விட வேண்டும். மற்ற மலர்களை கால்படாத இடத்துல வைத்து விடணும். 1 ரூபாய் நாணயங்களை பண நகை இருக்கக்கூடிய இடத்துல வைத்து விட வேண்டும். ஸோ நாளை தினம் ஏதாவது 2 சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைத்து தங்களால் இயன்ற ஏதாவது பொருட்களை இந்த பூஜை முடிஞ்சதுக்கு பின்னாடி அவங்களுக்கு தர வேண்டும். இந்த முறையில் நீங்கள் நாளை ஒரு மாதம் லக்ஷ்மி குபேரர் பூஜையை அமாவாசை தினத்தில் இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் என்ன வர வேண்டி இந்த பூஜையை மேற்கொண்டோமோ அந்த வரம் நமக்கு கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் பணவரவுக்கு பஞ்சமே இல்லாமல் பணவரவு அவ்வளோ ஒரு அபரிவிதமாக அதிகரிக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை அமாவாசையை மிஸ் பண்ணாமல் அமாவாசையில் இந்த மாதிரியான பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரம் கேட்கறதுக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக இருந்திருக்கும். கேட்குறதுக்கே இவ்வளோ ஈஸினா செய்யும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. அதே போல் அமாவாசையில் இந்த பரிகாரம் நாளை நாள் செய்கிறது இன்னும் ஒரு சிறப்பு இருக்குது. அது என்னென்னா வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமைங்கிறது குபேரருக்கு உகந்த நாள். இந்த நாளில் அமாவாசையில் குபேரர் பூஜை நாளை நாள் செய்யும்போது நிச்சயமாக உடனடியாக தீர்வு வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் மட்டும் கொடுக்காம இருக்கக்கூடாது. காலையில் ஒரு 7, 7:30க்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் உங்களால் குடிக்க முடிஞ்சால் கொடுங்க. அப்படி கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் இருந்தே கூட திதி தர்ப்பணம் கொடுங்க. ஸோ வீட்டில் இருந்தே எப்படி கொடுக்கலான்னா ஒரு சாதம் வடித்து அந்த சாதத்தை வந்து எச்சில் படாமல் எடுத்து வைத்து அதில் கருப்பு எள்ளை கலந்து அதோடு கொஞ்சம் தயிரி ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு பிசைஞ்சு அதை அப்படியே காகத்துக்கு வந்து உணவாக வைங்க. அப்படி நீங்கள் வைக்கிறது நீங்கள் தர்ப்பணம் கொடுத்ததுக்கு சமமாக இருக்கும். ஸோ வீட்டில் சிம்பிளாக தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மதியம் அவங்கள நினச்சி அவங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸ்லாம் செய்து அதை நீங்கள் வாழை இலையில் வைத்து அவங்க பேரை சொல்லி பரிமாறி அதையும் காகத்துக்கு கொஞ்சம் எடுத்து வைங்க. இது உங்களோட விருப்பம்தான். அப்படி உங்களால் முடியல அப்படின்னா தர்ப்பணம் மட்டும் கொடுத்துட்டு முன்னோர்களுக்கு விளக்கேற்றி ஒரு நேரம் சொம்பு தண்ணி வைங்க, அதையே அவங்க ஏற்றுக்குவாங்க. அதுக்கப்புறம் என்ன, நாள் முழுக்க உங்களோட மற்ற வேலைகள்லாம் பார்த்துட்டு மாலை வந்ததுக்கு பின்னாடி செல்வ வளம் அதிகரிக்க இந்த பரிகாரத்தை செய்திடுங்க.
நம்பிக்கையோடு இந்த பரிகாரம் செய்தால் தான் பலிக்கும். அதனால் நம்பிக்கையோட அடிப்படையில் பரிகாரம் செய்யுங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை அமாவாசையுடைய சிறப்பை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீகம் அப்புறம் அதிசயம் இந்த மாதிரி நிறைய வீடியோ எல்லாமே வந்து நீங்கள் பார்த்து பயனடையலாம். நன்றி, வணக்கம்.